ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா, சிறப்பு வாய்ந்த நவ பைரவர் திருக்கோயில். இதில் என்ன சிறப்புன்னா, பைரவர் திருக்கோயில் வடக்கு நோக்கி ஆரம்பிக்கப்பட்ட நவ பைரவர் திருக்கோயில் இது. சரி, இது எங்கே இருக்குது அப்படின்னா, அன்னூர் பக்கத்தில் மொண்டிப்பாளையம் அருகில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் திம்மநாயக்கன் புதூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இதை வந்து திரு யோகேஸ்வரன் வி அவர்கள் வந்து மகாபைரவ அறக்கட்டளை மூலம் ஆரம்பித்து மிகச்சிறப்பாக ரொம்ப நல்லா பூஜைகள் செய்துக்கிட்டு வராங்க. நிறைய பேருக்கு நிறைய காரியங்கள் வந்து சாதனை ஆகியிருக்கு. வழக்கு வம்புகள் வந்து ரொம்ப சுமூகமான தீர்வு கேட்டிருக்கு. எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மையும் கிடைச்சிருக்கு. இந்த கோயிலோட phone number six three eight five two eight double zero double eight. எல்லோரும் போய் பயன்பெறுங்க.